அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்க்குற பதிவு என்ன அப்படின்னாக்கா, மொபைல் நம்பர். ஒருத்தருக்கு மொபைல் நம்பர் என்ன பண்ணும்? மொபைல் நம்பர் அவரை இயக்குமா, இல்லை அவர் தான் அந்த நம்பரை இயக்குறாரா? அந்த நம்பரை நம்ம தான் செலெக்ஷன் பண்ணுறோமா, இல்லை அந்த நம்பரை நம்மளை செலக்ட் பண்ணியிருக்கா அப்படின்றத பார்ப்போம். ஒவ்வொரு கடைசி நம்பரும் நம்ம இயக்கும். அந்த ஒவ்வொரு நம்பரும் எந்த மாதிரி இயக்கும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். உதாரணத்துக்கு 8ல ஆரம்பிச்சு 7ல முடியும்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வேலை விஷயத்துல, தொழில் விஷயத்துல கடன்காரன்னு ஆயிடுவாங்க. கடன் எப்ப இருந்துட்டே இருக்கும். அதே இது 9 7 இருந்துச்சுன்னா அண்ணன் தம்பி கூடிய உறவு முறையும் சரியா இருக்காது. இட விஷயத்துல கட்டாயத்துக்கு கடன் இருக்கும்.